ஓம் ஈஸ்வரா குருதேவா.
தெரிகின்றது. ஆனால் அதே மனத்தின்
காயாக இருக்கும்போது துவர்ப்பு, நாம் அதை நுகர்ந்தாலே வித்தியாசமான வாசனை. அதை நாம் வாயிலே போட்டு சாப்பிட்டாலோ அதனுடைய உணர்வுகள் திகட்டி உள் செல்வது கொஞ்சம் சிரமப்படும். ஆனால் அதே சமயம் காயாகும் போது நாம் வாயிலே போட்ட உடனே புளிப்பு எகரச் செய்யும். இதை போன்று அது கனியாகும் போது முக்கால் பருவம் வரும்போது புளிப்பும் இனிப்பும் கலந்திருக்கின்றது. முழுமையாகும் போது இனிப்பின் சுவையை காட்டுகின்றது. இதை போன்ற மனித வாழ்க்கையிலே நாம் சாதாரண மனிதனிலிருந்து அவர்கள் ஆற்றல் பெற்ற சாதாரண மனிதன் துவர்ப்பின் தன்மைக்கும் அதிலே வளர்ச்சி பெற்று எதையுமே இயக்க வல்ல சக்தியா கூடுமானவர்கள் தன் எண்ணத்தை வலுப்படுத்தி இயக்கக்கூடிய சக்தியை பிடிப்பும். ஆனால் அந்த எண்ணத்தை இயக்கி தான் எல்லாவற்றையும் மகிழச் செய்யக்கூடிய தன்மைக்கு பெற்ற ஆற்றவர் மெய்ஞானி. அந்த மெய்ஞானி மெய்ஞானத்தை அறிந்து கொண்டவர்கள் தான் இயற்கை நின்றுடைய நிலையை கனியாகின்றார்கள். அந்த கனி எப்படி தன் மனத்தை வளர்ந்த பின் அது வீசுகின்றதோ இதை போன்ற மனித வர்க்கங்களிலேயே மாமகரிஷி விண்ணின் ஆற்றலை தனக்குள் சமைத்து அவர்கள் உடலிலே வாழ்ந்த காலங்களிலே அவர்கள் என்று மெய் உணர்வை கண்டுணர்ந்த உணர்வின் அலைகளை அவர் மூச்சாலும் பேச்சாலும் வெளிப்படுத்திய அந்த அணுவின் ஆற்றல் மிக்க சக்திகள் நமது பூமியிலே தொடர்ந்து பரவி கொண்டிருக்கின்றது. அவருடைய உயிராத்மா ஒளியாக சென்று இன்று சப்தரிஷி மண்டலம் ஒரு அங்கமாக அங்கத்தினராக அங்கே சுழன்று கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் எப்படி பல கோடி மனிதர்கள் நாம் இங்கே சுழன்று கொண்டிருக்கின்றோமோ இந்த பூமிக்குள், அதேபோல விண்வெளிகளிலே மனிதனாகி உயிரின் ஒளியை ஒளியா மாற்றி சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலமாக ஒளி சரீரம் கொண்டு பேரண்டத்திலே விளையும் ஆற்றமிக்க சக்தியின் தன்மையைத்தான் அடக்கி அந்த உணர்வின் ஆற்றலை ஒளியாக மாற்றி விண்ணுலகையும் படைக்க வல்ல அணுவின் சதறல்களை அவர்களுடைய மூச்சலைகளுடைய தன்மைகள் விண்வெளியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் நம்ம சாஸ்திர விதிகள் முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்வார்கள். அது மறைமுகமாக இவ்வாறு அந்த ஆற்றல் பெற்ற அந்த மகரிஷியின் அருள்வழி இது நமது பூமியிலே படர்ந்திருந்தது, படர்ந்து கொண்டிருக்கின்றது. அது நமது குருநாதர் மா மகரிஷி ஈஸ்வரபட்டார். அவர் பித்தனை போன்றிருந்தாலும் இந்த பேருண்மையுடைய நிலைகள் எப்படி ஒரு பலாப்பழம் முள்ளுகள் நிறைந்தது ஒன்று பார்ப்பதற்கு விகாரமாக தோன்றும், அதற்குள் சுவை கொண்டதாக இருக்கும். அதை போன்று எமது குருநாதரை நான் சந்திக்கும் போது பித்தனாக தான் பார்த்தேன். அவர் உடலை பார்க்கும் போது அருவருப்பான நிலைகள் தான் தோன்றும். ஆனால் அவரை பித்தனாக தான் எண்ணினேன். ஆனால் அவருக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலின் சக்தி பின் தான் நான் அதை உணர முடிந்தது. அது ஏற்கனவே புஸ்தகத்தில் வெளியிட்டிருக்கின்றேன். இதை போன்று அவர் காட்டிய அணுவுக்குள் அணுவின் தன்மையும் ஒவ்வொரு மகரிஷிகள் இவ்வாறு அந்த அணுவின் தன்மையை பெற்றார்கள் என்று அதை உணர்த்தச் செய்து அந்த உணர்வின் அருள் ஒளியை எனக்குள் பதிவு செய்து அவர்கள் பெற்ற ஆற்றலின் துணை கொண்டு அந்த உணர்வின் சக்தி உணர்ந்து அந்த உணர்வின் அணு அலைகளை நாம் இன்று டேப்பை நாம் எப்படி பதிவு செய்து அந்த ஒளியை பரப்பிய பின் அந்த ஒளியின் உணர்வலைகளை நாம் நுகர்கின்றோமோ, இதை போன்று மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட இந்த ஈர்ப்பின் அணுவின் தன்மைகள் நமக்குள் பதிவாகி அது இயக்க சக்தியாக மாற்றப்படும் போது நாம் எப்படி ஒரு வித்தை நாம் தரையிலே பூமியிலே பதிவு செய்த பின் அது சரியான நீர் ஊற்றினால் அது காற்றிலிருந்து தன் இனமான சக்தி எடுத்து அது தாவர இனங்கள் வளர்கின்றது. அதே போன்றுதான் ஒரு மனிதனுக்குள் எக்குணத்தின் தன்மை நாம் பதிவு செய்கின்றோமோ அந்த பதிவின் உணர்வுகள் நமக்குள் பதிவு அது நினைவாகி செயல்படுத்தும் போது அந்த ஆற்றலின் சக்தியை காற்றிலிருந்து நுகர்ந்து அந்த உணர்வின் சக்தியை நாம் அமிலமாக மாற்றி அந்த அமிலங்கள் நம் உடலுடன் இணைந்து அது தசைகளாக மாறி அந்த தசைகளுக்குள் நாம் எடுத்துக்கொண்ட உணவின் அணு செல்கள் விளைகின்றது. ஒரு வித்தை போட்டால் அது எப்படி பல வித்துகளின் தன்னை தன் இனத்தை விருத்தி செய்கின்றதோ அதை போன்ற ஒரு வித்தின் ஆற்றல் நமக்குள் அது பதிவுபட்டவுடனே அந்த மகரிஷியின் என்ன உணர்வின் அலைகளை நமக்குள் பதிவு செய்யும் போது அந்த எண்ணத்தின் இயக்கக்கூடிய அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் எத்தனை கோடி ஆண்டுகள் அவர் ஜபம் பண்ணிய சரீரங்களில் வந்தாலும் அந்த ஆற்றல் மிக்க அணுவாக அவர் உணர்வின் ஒளிகளிலே வெளிப்பரப்பும் போது அவர் உடலிலிருந்து தன் இயற்கையாக தான் வளர்த்த அந்த உண்மையின் சக்தியை உணவாக ஒளியாக அது வெளிப்படுத்திய அந்த உணவின் நிலையும் அந்த காலங்களிலே அவர்கள் வெளியிட்ட அந்த மூச்சின் அலைவு கொண்டு தன் உடலிலே ஆவியாக அது சத்தாக வெளிப்படரும் நிலைகளிலே அதுவும் இன்று நம் பூமியிலே தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அத்தகைய அந்த மெய்ஞானியின் அருள்வழியே நம் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழிப்படி அவர் எமக்குணர்த்தி அந்த அருள் வழிப்படி அதை பெற்று அவர் கண்ட பேருண்மையின் நிலையும் பேரண்டமும் ஆதியிலே சக்திகள் எப்படி தோன்றியது, அந்த சக்தியின் தன்மைகள் அணுக்கள் எப்படி உருப்பெற்றது, உருப்பெற்ற பின் கோள்கள் எவ்வாறு உருவானது, கோள்கள் இன்று வளர்ச்சி பெற்று சூரியனாக எவ்வாறு ஆனது, சூரியன் ஆன பின் அதன் வளர்ச்சியின் தன்மையிலே கோள்களை உருவச் செய்து அது நட்சத்திரங்களாக உருப்பெறச் செய்து அந்த நட்சத்திரங்களிலிருந்து வெளிப்படும் ஆற்றல் மிக்க சக்திகள் ஒரு சூரியனாக உருப்பெறும் போது ஒரு பிரபஞ்சமாகி விண்ணின் ஆற்றலின் தன்மையை அந்த பிரபஞ்சத்திற்குள் அசுத்த அலைகள் வராதபடி நட்சத்திரங்கள் எப்படி காத்தது, அந்த காத்த உணர்வின் சக்தியினுடைய நிலைகள் கோள்கள் எப்படி தனக்கு உணர்வின் சத்தாக அது மாற்றியது, நட்சத்திரங்கள் கதிரியக்க சக்தியாக மாறினாலும் கோள்கள் உணர்வின் சத்துகளுடைய நிலைகள் வளர்க்கச் செய்வதும், அதனின்று வரும் ஆற்றலை சூரியன் தனக்குள் கவர்ந்தெடுத்து ஒளி அலைகளாக மாற்றி ஒரு ஒரு பிரபஞ்சத்துக்குள் மற்ற உயிர்களையும் உயிர் அணுக்களையும் எவ்வாறு வளர்த்தது, அந்த வளர்ந்த பின் அது எவ்வாறு நமது பூமியின் தன்மையை அடைந்தது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நமது பூமி எவ்வாறு அது செயல்பட்டது, அந்த செயல்பட்ட நிலைகள் கொண்டு தாவர இனங்கள் எவ்வாறு வளர்ந்தது, தாவர இனங்கள் வளர்ந்த பின் அதில் உயிரணு தோன்றி இந்த உணவின் சத்துக்களை அது உணர்வின் ஆற்றலாக ஒளிய ஒளியாக அது எவ்வாறு மாற்றிக்கொண்டு அது மனிதனாக தோன்றியது என்ற பேருண்மையை அகத்துக்குள் அறிந்து உணர்ந்தவர் மாமகரிஷி அகஸ்திய மாமகரிஷி. அவருடைய ஆற்றலின் உணர்வை தொட்டு உணர்ந்து அந்த உணர்வின் சக்தியை கண்ட பின் விண்ணின் ஆற்றலின் தன்மையை கண்டுணர முடிந்தது. அணுக்கள் இயக்கமும் அணுவின் உணர்வின் ஆற்றல் எவ்வாறு இயங்குகின்றது, அணு மாற்றங்கள் எவ்வாறு உருப்பெற்றது என்ற நிலையும் இந்த மனித சரீரம் எங்கிருந்தாலும் குருநாதர் காட்டிய அருளின் வித்து விண்ணின் வித்தி. ஒரு சூரிய குடும்பம் ஆன பின் இது எவ்வாறு பல சூரிய குடும்பங்களாகி அது பேரண்ட குடும்பமாக இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் எவ்வாறு இயங்குகின்றது, அந்த இரண்டாயிரம் சூரியன்களும் அது வெளிப்படுத்தும் போது அந்த ஆற்றல் மிக்க அந்த உணர்வின் அலைகள் இந்த பேரண்ட சூரிய குடும்பத்துக்குள் அது எப்படி ஒன்றுக்குள் ஒன்று கலந்தது ஆற்றல் மிக்கதாக மாறுகின்றது என்ற நிலையும் பேரண்டத்தில் இந்த இரண்டாயிரம் சூரிய குடும்பம் போல எத்தனையோ இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் பேரண்டத்தில் விரிந்து படர்ந்து கிடக்கக்கூடிய ஆற்றலின் மிக்க சக்தி அந்த அகத்தின் மாமகரிஷி அவருக்கு உணர்ந்து அறிந்து அந்த உணர்வை தனக்குள் வெளிப்பட்ட அந்த உணர்வின் அணுவை எமது குருநாதன் அந்த அருவழி கொண்டு என் உணர்வுக்குள் பதிய செய்தார். அந்த பதிந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் விண்ணின் அலைகளை என் உணர்வு அந்த அலைகள் கொண்டு மோதச் செய்து அந்த உணர்வின் தன்மையை ஆற்றலின் தன்மையை பெறக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி அதை அறிந்துணர்ந்து அதை பெறக்கூடிய ஆற்றல் நீ எவ்வாறு நீ பெற வேண்டும், அது எந்தெந்த வழிகளிலே நீ பெற வேண்டும் என்று உணர்த்தி சென்றார் எமது குருநாதர். அதை பதிவு செய்ததைத்தான் அதை போன்று எமக்கு எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி அந்த வித்தின் சத்தை உங்களுக்குள் பதிவு செய்வதற்கே இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம். ஏனென்றால் ஒவ்வொரு மகரிஷிகள் அவர்கள் விளைவித்த வித்தைத்தான் நாம் எடுத்து அதை நாம் சரியான நிலையில நீரை ஊற்றி அதை நாம் பக்குவப்படுத்த நீரை ஊற்றுவது போன்று சூரியனின் காந்த சக்தி நீங்கள் எடுக்க வேண்டியதுதான்.
அந்த காந்த சக்திதான் நீர். நாம் இந்த தாவர இனங்களுக்கு நீர் ஊற்றுகின்றோம். நாம் உணர்வான சக்திக்கு அந்த காந்த சக்தியின் துணை கொண்டுதான் அதனுடைய வளர்ச்சி விண்ணில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியின் தரங்களை நாம் ஈர்த்து சுவாசித்து நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணவின் ஆற்றலை நாம் வளர்த்து ஒளியும் சரீரமாக பெறும் தகுதி பெறும். அவர்கள் எவ்வாறு பெற்றார்களோ அவ்வழிகளிலே நாம் பெற முடியும். எமக்கு குருநாதர் எவ்வாறு கொடுத்தாரோ அதன் வழிகொண்டு இன்று நான் உங்களுடன் உறவாடினாலும் நீங்க இப்ப ஒவ்வொருத்தருடைய கஷ்டமும் நஷ்டமும் என்னிடம் எத்தனையோ பேர் என் பார்வையிலே நீங்கள் செலுத்தப்படும் போது நான் உங்களை கூர்ந்து கவனித்தால் நீங்கள் சங்கடப்படும் உணர்வலைகள் என்னை தாக்கத்தான் செய்யும். உங்களிடம் பயிர் கொள்ளும் போது எந்தெந்த துன்பமுடைய நிலைகள் நீங்கள் எண்ணி வருகின்றனரோ அந்த உணர்வை நாம் பாசத்துடன் செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் ஆற்றலை நாம் சுவாசித்தாலே உங்க சொத்து உங்களுக்குள் துன்பத்தை உருவாக்கி அந்த உணர்வின் ஆற்றல் எனக்குள் உமிழ்நீராக சுரக்கின்ற செய்யும். அப்படி சுரந்தாலும் அதன் ஆற்றலை அன்று மெய்ஞானிகள் எப்படி அதை அகற்றினார்களோ அதை போன்று எனது குருநாதர் அருள்வழிப்படி அந்த உணர்வினுடைய நிலைகளை சுவாசிச்சு எனக்குள் அந்த விஷத்தின் தன்மை உங்களுக்கு துன்பத்தை உருவாக்கி அந்த விஷத்தின் தன்மை என் உடலிலே சென்று அந்த துன்பத்தை உருவாக்காதபடி நாம் கருணைக்கிழங்கை எப்படி வேக வைத்து அதனுடைய விஷத்தின் நீக்கி அதை சத்துண்ட உண்டான நிலைகளுக்கு நாம் உட்கொள்ளுகின்றோமோ இதை போன்று அத்தகைய தன்மையை பெறுவதற்கு எமது குருநாதர் அந்த அருள் சக்தியுடைய நிலைகளை எமக்கு உணர்த்தி அது அருள் பெறும் வழியினுடைய தன்மையும் அதை சமத்துவப்படுத்தக்கூடிய முறையும் கொடுத்தார். அதன் வழி கொண்டுதான் இந்த சக்தியுடைய நிலைகளை நாம் பெற முடிந்தது. இதை போன்று உங்களுடைய நிலைகளை சிறு புலனாலை நீங்க கேட்டு உணரும் போது உங்களுக்குள் அந்த மகரிஷின் அருள் ஒளியின் நிலைகள் உங்களுக்குள் பதிவு செய்து நீங்க இந்த சூரிய தியானத்தின் நிலைகள் நீங்க எண்ணி எடுக்கப்படும் போது இந்த உணவின் ஆற்றல் கிளந்தெழுந்து உங்களுக்குள் இந்த ஆற்றல் மிக்க சக்தியை பெற்று உங்க உடல்ல வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பத்தை உருவாக்கும் இந்த உணர்வின் ஆற்றலை அதன் அதனுடைய நிலைகளை அழிபணியை செய்து அந்த ஆற்றலையும் தனதாக இயக்கக்கூடிய நிலைகள் பெற வேண்டும்.